அதான் பிளாட், ஃபஸ்ட்டு பிளாட் அது. இந்த பக்கம் கமர்ஷியல் 1 2 3 4 5 6. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
Hi friends, mister பாஷா கூடாஞ்சேரியிலேருந்து வந்திருக்காரு. நான் தான் அவரை கூப்பிட்டேன். சும்மா இடத்த பாருங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். இங்கே வந்து இடத்த பார்த்துட்டு அவருக்கு இடமே பிடிச்சி போயிட்டு 2562 ஸ்கொயர் ஃபீட்டு பிளாட் நம்பர் 1 book பண்ணிட்டாரு.
Super, thank you sir.
Thank you sir, thank you sir.
Sir
நீங்கள் எதை வச்சு புக் பண்ணீங்க? நான் வந்து பார்க்க தானே கூப்பிட்டேன், நீங்கள் புக் பண்ண வரலல்ல.
எனக்கு வந்து <laughs> ஆமாம், வரல, புக் பண்ண வரல.
இப்போ எதை வச்சு புக் பண்ணீங்க?
எனக்கு வந்து நேட்டிவ் ராணிப்பேட்டை, வீடு இப்போ கூடுவாஞ்சேரி.
சரி சரி,
ஆனால் இங்கே வந்த இடம் பார்க்கலான்ட்டு வரும்போது எங்கள் நேட்டிவ் பக்கத்தில் எல்லாருக்கும் தோணும்ல இடம் வாங்கணும்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி நானும் ராணிப்பேட்டையில் இடம் வாங்கி வச்சுருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ஒன்று கேட்டேன்.
ம்,
அது பரந்தூர் ஏர்போர்ட் பக்கத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது போய் பார்க்கலாம், பிடிச்சா நல்லா இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
கண்டிப்பாக. ம்
ஆனால் வந்து பார்த்தேன், இதில் கமர்ஷியல் பிளாட்டு, அது 1ஆம் நம்பர் பிளாட்டு, எனக்கு ரொம்ப ராசியான நம்பரு, 1ஆம் நம்பரு எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்றதால ஆன் ரோட் சைட்லேயே இருக்குன்றதால புக் பண்ணேன்.
ம் ம் ம்.
ரொம்ப சந்தோஷம். வாங்கி கொடுத்த பாய்க்கும் நன்றி.
சரி, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இங்கேருந்து காஞ்சிபுரம் வெள்ளைக்கட்டு எத்தனை கிலோமீட்ரு சொல்லுங்கள்?
கொஞ்சம் கிட்ட வர. இங்கேருந்து காஞ்சிபுரம் வந்துட்டு எனக்கு 10 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், எல்லாம் சொல்கிற மாதிரி. ஆனால் இங்கேருந்து on road bypass, Chennai to Bangalore பைபாஸ்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் இருக்குது.
3 கிலோமீட்டர் தான் சொன்னேண்ணா.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோன்னா கரெக்டாக 5 கிலோமீட்டர் தான் சைட்டே வருது. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் காட்டுது.
ம்,
இங்கேருந்து பரந்தூர் ஏர்போர்ட்டு 11 கிலோமீட்டர் தான்.
11 கிலோமீட்ரு.
எல்லாமே எக்ஸாக்டாக கொடுத்துருக்கு.
ம்
பக்கத்தில் ஹட்சன் பால் கம்பெனி பார்த்தேன், வரும் காலேஜ் பார்த்தேன்.
ம் ம்.
இந்த மாதிரி ரொம்ப எல்லாம் நியர்பை இருக்குது. அதை சுற்றி வேறு வீடுங்கள்லாம் நிறைய வந்திருக்கு.
இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ். ம்
சைட்டுக்குள்ளேயே ஒரு 3 வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பூமி பூஜை போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
என் மனைவி பிள்ளைங்களோட வந்திருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும் இந்த இடம் பார்க்க.
கண்டிப்பாக இட்டுன்னு வாங்க, welcome வாங்க.
வரேன் சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
புக் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Thank you, thank you,
sir வந்து இடம் பார்க்கறதுக்கு தான் கூப்பிட்டானா. நான் கூடாஞ்சேரியில் இருக்கேன், சார் வந்து ராணிப்பேட்டையில் இருந்தார். சரி வாங்க, நான் இங்கே சைட்டுக்கு வரேன், நீங்களும் வாங்க என்ன. சரி வரேன்னு வந்தார். ஆனால் இடத்த பார்த்துட்டு புக் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு சைட் வந்து சூப்பரான சைட்டு, மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்து நீங்களும் உங்கள் பிளாட்டை வந்து புக் பண்ணுங்கள்.
thank you.
Okay bye, thank you.
Cut பண்ணு.
முன்னாடி போடுங்க, நீங்கள் பாருங்க.
கீழ்வனூரில் சைட்டு பிளாக் புக் பண்ணுறாங்க.